சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தின் சின்னமலை புனித ஆரோக்கிய அன்னை மற்றும் புனித தோமா திருத்தலத்தின் 2024-2025 ஆண்டுக்கான மறைக்கல்வி ஆண்டு அறிக்கை. 16/6/2024 அன்று நமது சின்னமலை ஆரோக்கிய அன்னை திருத்தலத்தின் மறைக்கல்வி வகுப்புகள் பங்கு தந்தை முனைவர் ஜோ பாலா அவர்களின் ஆசியுடன் இனிதே தொடங்கியது. மறைக்கல்வி ஒருங்கிணைப்பாளர் அருட்சகோதரர் ஜஸ்டின் ராஜ் மற்றும் திரு டோமினிக் புதிய கல்வியாண்டின் செயல் திட்டங்களை விளக்கி கூறினர். உதவி பங்கு தந்தை பிராண்டன் திருப்பலி நிறைவேற்றி ஆசி வழங்கினார். இறைவனுக்கு நன்றி கீதத்துடன் நிகழ்ச்சி இனிதே நிறைவடைந்தது. 14/7/2024 அன்று நமது திருத்தலத்தில் அதிகாரப்பூர்வமாக மறைக்கல்வி தொடக்க விழா நடைபெற்றது. முதலில் உதவி பங்கு தந்தையர்கள் அருட்தந்தை வருண் மற்றும் அருட்தந்தை பிராண்டன் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இத்திருப்பலியை மறைக்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் சிறப்பித்தனர். திருப்பலி நிறைவேறியதும் நமது பாசமிகு பங்கு தந்தை முனைவர் ஜோ பாலா அவர்களின் தலைமையில் தமிழ் மற்றும் ஆங்கில மாணவர்களின் மறைக்கல்வி தொடக்க விழா இனிதே நடைபெற்றது. இயேசுவாக வாழ, இயேசுவாக மாற, இயேசுவாக மாற்ற என்ற இறுதி வாக்கோடு நிகழ்ச்சி தொடங்கியது. இறைவன் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்வு என்ற தலைப்போடு விழா இனிதே தொடங்கியது. மாணாக்கரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இயற்கையோடு இணைந்த வாழ்வை பற்றி பங்கு தந்தை அருமையாக உரையாற்றினார். விழா நினைவாக மரக்கன்றை பங்கு தந்தை நட்டு வைத்தார். அனைத்து மறைக்கல்வி குழந்தைகளுக்கும் மரக்கன்று பரிசாக தரப்பட்டது. 29/9/2024 இன்று நமது திருத்தலத்தில் விவிலிய ஞாயிறு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பங்கு தந்தை முனைவர் ஜோபாலா அவர்கள் திருப்பலியை தலைமையேற்று நடத்தினார். மறைக்கல்வி மாணவர்களுக்கு ஆபிரகாம் பற்றிய விவிலிய மாந்தர் கொடுக்கப்பட்டது. ஆபிரகாம் அழைப்பு, ஈசாக் பலியிட இறைவன் அழைத்தல், சோதோம் கொமோரா அழிவை அறிவித்தல், அபிரகாம் பரிந்து பேசுதல் போன்றவற்றை சிறப்பாக மாணவ மாணவிகள் நடித்து காட்டினர். மாலையில் மறைக்கல்வி ஆசிரியர்கள் நடத்திய வில்லுப்பாட்டு இனிதாக நடந்தேறியது. மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். முதன்மை குரு இந்த கலை நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கினார். 5ஆம் வகுப்பு வரை உள்ள மறைக்கல்வி மாணவர்கள் திருப்பாடல்களை மனப்பாடமாக சொல்லி அனைவரின் பாராட்டுகளை பெற்றனர். 10/11/2024 அன்று நமது திருத்தலத்தில் குழந்தைகள் தின விழா சிறப்பிக்கப்பட்டது. திருத்தலத்தில் காலை 8 மணி திருப்பலியில் அனைவரும் பங்கு கொண்டோம். திருப்பலியை பங்கு தந்தை முனைவர் ஜோ பாலா அவர்களின் தலைமையேற்று நடத்தினார். இன்று மறைக்கல்வி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. தமிழ் மற்றும் ஆங்கில ஆசிரியர்கள் கலை நிகழ்ச்சிகளை இனிதே வழங்கினர். மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். பங்கு தந்தை சிறப்பு விருந்தினராக வந்து குழந்தைகளை வாழ்த்தினார். விவிலிய ஞாயிறு அரங்குகளில் பங்கேற்ற சிறுவர் சிறுமிகளுக்கு பங்கு தந்தை பரிசளித்து பாராட்டினார். அன்னை மரியாளின் பாடலோடு நிகழ்ச்சி இனிதே நிறைவடைந்தது. 24/11/2024 இன்று நவம்பர் மாத கடைசி ஞாயிறு. நவம்பர் மாதம் மரித்த ஆன்மாக்களை நினைவு கூறும் மாதம் என்பதால் மறைக்கல்வி மாணவ மாணவியரை நமது பங்கு கல்லறை தோட்டத்திற்கு செபிக்க அழைத்து சென்றோம். நிலைவாழ்வு பற்றி மறைக்கல்வி ஆசிரியர் மாமல்லன் உரையாற்றினார். பின் அனைவரும் செபித்தபடியும் பாடல்கள் பாடியபடியும் பவனியாக கல்லறை தோட்டத்திற்கு சென்றோம். மரித்த ஆன்மாக்களுக்காக அங்கு உருக்கமாக செபித்து திரும்பினோம். மேலும் இன்று கிறிஸ்து அரசர் பெருவிழா. இவ்விழாவின் மேன்மையை குறித்து அருட்சகோதரி லீமா ரோஸ் சிறப்பாக உரையாற்றினார். 7ஆம் வகுப்பு மாணவர்கள் இன்றைய திருப்பலியை சிறப்பித்தனர். கிறிஸ்து அரசராக மாணவி அழகாக வேடமிட்டு வந்து அனைவரின் பாராட்டுகளையும் பெற்றார். திருப்பலி முடிந்ததும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. 22/12/2024 கிறிஸ்து பிறப்பு விழா கொண்டாட்டம். நமது மறைக்கல்வி மாணவர்கள் கிறிஸ்து பிறப்பு விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த மகிழ்ச்சி கொண்டாட்டம் நமது சின்னமலையில் உள்ள கருணை இல்லத்தில் நடைபெற்றது. உதவி பங்கு தந்தை வருண் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் எமது மாணவ மாணவிகளும் கருணை இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர்களும் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டனர். திருப்பலி நிறைவேறியதும் மறைக்கல்வி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. குழந்தைகள் மிக மகிழ்ச்சியுடன் உண்டு மகிழ்ந்தனர். அதன் பின் கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமானது. கலை நிகழ்ச்சிகளுக்கு பங்கு தந்தை அதிபர் முனைவர் ஜோபாலா அவர்கள் தலைமையேற்று குழந்தைகளை பாராட்டினார். மறைக்கல்வி ஆசிரியர்கள் கிறிஸ்து பிறப்பு பாடல்களை பாடி மகிழ்வித்தனர். மாணவ மாணவிகள் பல கலை நிகழ்ச்சிகளை வழங்கினர். பங்கு தந்தை பரிசுகளை வழங்கினார். கிறிஸ்துமஸ் கேக் அனைவருக்கும் வழங்கப்பட்டு விழா இனிதாக முடிந்தது. 5/1/2025 இன்று கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவுக்கு பின் புதிய ஆண்டின் மறைக்கல்வி வகுப்புகள் இனிதே ஆரம்பமானது. இன்று திருக்காட்சி திருவிழா. மாணவ மாணவிகள் 3 ஞானியர்களாக வேடமிட்டு வந்து திருப்பலி நிறைவேற்றும் அருட்தந்தையோடு பவனியாக வந்தனர்.
26/1/2025 இன்று திருப்பயண யூபிலி ஆண்டை மறைக்கல்வி மாணவர்கள் சிறப்பாக கொண்டாட சாந்தோம் பள்ளியில் இனிதே நடைபெற்றது. நமது பங்கில் இருந்து 26 மாணவ மாணவிகள் இதில் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். நமது பேராயர் டாக்டர் ஜார்ஜ் அந்தோணிசாமி சிறப்பு திருப்பலியை நிறைவேற்றினார். மாணவர்களுக்கு சிலுவை, ஜெபமாலை வழங்கப்பட்டது. அருமையான மதிய உணவும் அன்று மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. மாலை 4 மணி அளவில் நிகழ்ச்சி இனிதாக முடிந்தது. 2024-2025 மறைக்கல்வி ஆண்டில் மொத்தம் 31 மறைக்கல்வி வகுப்புகள் நடைபெற்றுள்ளது. எல்லா வகுப்புகளுமே மிக மிக சிறப்பாக நடைபெற்றது. பாசமிகு பங்கு தந்தையின் வழிகாட்டுதலின்படி வகுப்புகள் செயல்பட்டன. மறைக்கல்வி ஆசிரியர்கள் அனைவரும் அர்ப்பணிப்புடன் மறைக்கல்வி வகுப்புகளை நடத்தினர். உதவி பங்கு தந்தையர்கள் மறைக்கல்வி குழந்தைகளுக்கு திருப்பலி நிறைவேற்றினார். குழந்தைகள் ஆர்வமுடன் மறைக்கல்வி கற்றுக்கொள்ள ஊக்கமளித்தனர். பூந்தமல்லி குருமடத்திலிருந்து வந்த அருட்சகோதரர் ஜெஸ்வின் ராஜ் சிறப்பாக எங்களை வழிநடத்தினார்.
பார்த்து தான்டா படிக்கிறேன்.
அருட்சகோதரி ஜோஸ்பின் மற்றும் அருட்சகோதரி லீமா ரோஸ் ஆகியோர் மிகவும் சிறப்பாக பாடகர் குழு மற்றும் மறைக்கல்வி வகுப்புகளை நடத்த வழிகாட்டினர். விவிலிய ஞாயிறு கொண்டாட்டத்தின் போது காட்சிப்படுத்தப்பட்ட அரங்குகளில் மறைக்கல்வி மாணவர்களின் அரங்கு முதல் பரிசை பெற்று அனைவரின் பாராட்டையும் பெற்றது. மறைக்கல்வி மாணவர்களுக்கு மோசேவுக்கு ஆண்டவர் 10 கட்டளை வழங்குதல், தாவீது கோலியாத்தை வெல்லுதல் போன்ற திரைப்படங்கள் திரையிடப்பட்டது. மறைக்கல்வி மாணவர்கள் ஆர்வத்துடன் இதில் பங்கேற்றனர். மறைக்கல்வி மாணவர்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான சிற்றுண்டி வழங்கப்பட்டது. மாணவ மாணவிகள் மிகவும் உற்சாகத்துடன் உண்டு சென்றனர். இன்னும் அதிக ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் எதிர்வரும் மறைக்கல்வி ஆண்டிலும் நாங்கள் பணி செய்வோம் என்று உறுதி கூறி, இறைவனுக்கு நன்றி கூறி இந்த மறைக்கல்வி ஆண்டை இனிதாக நிறைவு செய்கிறோம்.